Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இதுவரைக்கும் வாங்கினவங்க மற்றவங்களை வாங்க வைங்க, இல்லை வாங்கி ஏதாவது 1-2 பேருக்கு கொடுங்க. இதுவரைக்கும் வாங்காதவங்க அவசியம் வாங்க. மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன செய்தார்னு கேட்குறவங்களுக்கு சரியான சம்மந்தி அடி பதில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த களவாணிகள் வந்து இதை எப்படியெல்லாம் மாற்றிருக்காங்க, மடைமாற்றம் பண்ணியிருக்காங்க அந்த திட்டங்கள் எல்லாங்கிறதும் விரிவாக இருக்குது. அவசியம் இதை வாங்குங்க. அதாவது எப்படின்னா, மோடியினுடைய கரத்தை வலுப்படுத்துகிற வகையில் கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த தேர்தலை முன்னிட்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா, ஒரே ஒரு அத்தியாயம் படிக்க வச்சிங்கன்னா கூட போதும். திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இந்த மாதிரிப்பட்ட கட்சியை சார்ந்தவங்களை படிக்க வச்சிங்கன்னா கூட போதும், மிக அந்த திருந்திருவாங்க. உங்களால் முடிஞ்சுன்னா 5 காப்பியோ 10 காப்பியோ வாங்கி தாராளமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. கொடுத்து படிக்க வைங்க. படிக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா மிகப்பெரிய பிரயோஜனமாக இருக்கும். பல்வேறு நாடுகள்லேருந்து தான் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் இதை செய்யணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஒரு நம்பர் நான் தரேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்ஆப்பில் அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. கால் பண்ண வேண்டாம், அட்ரஸ் அனுப்பிவிடுங்க. ஜிபே அதே நம்பர் தான், ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எல்லாம் ஒரே நம்பர் தான். அந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி போட்டுருங்க, அவ்வளோதான். எத்தனை காப்பிங்கிறதையும் அதில் மென்ஷன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும். புக் உங்கள் வீடு தேடி வந்துடும். நம்பர் வந்து 9092345641, 9092345641. தேர்தலுக்காக நான் செய்த இந்த பணியில் நீங்களும் கொஞ்சம் கை கொடுங்கன்னு கேட்குறேன். நன்றி. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும். என்ன அப்படின்னா, கச்சத்தீவை வித்தது யாரு அப்படிங்கிறது இப்போ வெளியே வந்துட்டு. இந்த தமிழகத்தில் வந்து ஏதாவது நல்லது நடக்குன்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மூலமாக தாங்க நடக்கணும். இப்போ அவர் வந்து ஆர்டிஐ போட்டு கச்சத்தீவை உண்மையிலேயே வித்தது யாரு யாருங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டார். அந்த தகவலை மக்கள் மத்தியில் பொது வெளியில தூக்கி வச்சிட்டார். வச்ச உடனே பிரதமர் முதற்கொண்டு நாட்டினுடைய பிரதமர் தலைமகனே வந்து இப்போ அதை எடுத்து பேசக்கூடிய ஒரு விஷயமாக அது பேசுபடு பொருளாக கச்சத்தீவு விவகாரம் வந்து பெரிய அளவில் வந்துட்டு 1974 வந்து கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போது வந்து இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட போது தமிழகத்தில் இந்தியாவில் யாரும் பிரதமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி, காங்கிரஸ், கரெக்டா? இந்திரா காந்தி அவர்கள் வந்து தாரை வார்த்தாங்க. இந்த தகவலை வந்து முதல்வர் கருணாநிதிக்கு 1974வது ஆண்டு ஜூன் மாதம் வந்து தகவலை வந்து இந்திரா காந்தி தரப்புல இருந்து சொல்லிட்டாங்க. அதுக்கு இவரு என்ன கைமாறு கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பணம் வேணும்னு கேட்டிருக்காரு. இதை சொன்னது யாருன்னா சுப்பிரமணிய சாமி. வேணா அவருக்கு போன் அடிச்சு கேளுங்க. பணத்தை வாங்கிட்டு இவரு சும்மா இருந்தாரு, நீ எதுவும் பேசக்கூடாது, பேசாம இருன்னு சொல்லி இந்திரா காந்தி சொன்னதுனால இவங்க வந்து மண்டை மண்டை ஆட்டிட்டு பேசாம அதுக்கு எந்த எதிர்ப்பும் தெரிவிக்காம இருந்தாரு. அப்படியே அமைதி ஆயிட்டாரு கருணாநிதி. அதனால இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்தை கூட்டு களவாணிகள் அப்படின்னு நீங்க எடுத்தீங்கன்னா, ஒண்ணு கருணாநிதியினுடைய திமுக, இன்னொன்னு வந்து இந்திரா காந்தியினுடைய காங்கிரஸ். அதனால காங்கிரஸ் திமுக கூட்டு களவாணிகள் தான் இலங்கைக்கு கச்சத்தீவை தாரை வார்த்தது. இவ்வளவு நாளா நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஆதாரபூர்வமாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அந்த ஆதாரங்கள்லாம் பக்கம் பக்கமா தூக்கி முன் வச்சுட்டார். இப்ப தப்ப முடியல, என்ன செய்யறதுன்னே தெரியல. அதாவது இது இவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இப்ப இருக்க முதலமைச்சர்ல இருந்து இதுக்கு இவருங்க அப்பா கருணாநிதி இருக்காரு, அவரு வரைக்கும் இருந்துட்டு ஊரு பூதா கச்சத்தீவை நாங்க விற்கல, நாங்க தடுத்த, நாங்க அதுக்கு போராடணும், நாங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படியே கதையை வச்சுட்டு வந்தாங்க. இப்ப சமீபத்துல கூட இவர் வந்து ஒரு கதை அளந்துட்டு இருந்தார். யாரு? மு.க. ஸ்டாலின். அதை 10 ஆண்டுகளாக பிரதமர் நரேந்திர மோடி ஏன் கச்சத்தீவை மீட்கவில்லை? இவங்க அப்பா வித்துட்டு அலைவாரா ஒவ்வொரு இதையா நாட்டுல ஒரு பங்கையும் வித்து ஒவ்வொரு பகுதியும் வித்துட்டு அலைவாங்களாமா? ஆனா வந்து மோடி வந்து அதை திருப்பி ஏன் எடுக்கலைன்னு கேள்வி கேட்பாங்களா? வித்தது எவன், அது துணை போனது எவன்? அப்ப உங்களுக்கு அதெல்லாம் மறைக்கணும்னா நீங்க ஏன் மீட்கலைன்னு சொல்லணும். மக்கள் அவ்வளவும் மடையர்களா? நீங்க வேணா மடைய சாம்பிராணிகளா இருக்கலாங்க. மக்களை வந்து இப்பெல்லாம் விழிப்புணர்வு ஆகி போச்சுது. இந்த கதையெல்லாம் விட்டுட்டு அலைய முடியாது இனிமே. அதான் கரெக்டாக அண்ணாமலை தூக்கி வெளியே வச்சாரு. இப்ப மக்கள் கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்ல முடியல. மு.க. ஸ்டாலின் விழி பிதுங்கி போய் அலையிறாரு. அவர் வந்து மு.க. ஸ்டாலின் உடனே என்ன கதை சொல்ல ஆரம்பிச்சாருன்னா, அது வந்து தேர்தலுக்காக திடீர்னு இதை பண்ண, தேர்தலுக்காக தான் பண்ணுவாங்க. அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணாமல், அரசியல் கட்சிகள் அரசியல் பண்ணாமல் அவியலா பண்ணும்னு கேட்டாலுன்னு நீங்க மு.க. ஸ்டாலின் அவர்களே, நீங்க தானே கேட்டீங்க, அரசியல் கட்சிகள் அரசியல் தானே பண்ணுவாங்க, அவியலா பண்ணுவீங்கன்னு கேட்டீங்கல்ல. அரசியல் தான் பண்றாங்க பாஜக. எல்லாரும் தான் அரசியல் தானே. தேர்தல் வரும்போது தானே அரசியல் உச்சகட்டத்துல பண்ணுவோம். ஒவ்வொருத்தங்க நீங்க செய்த வண்டவாளத்தை வெளியே தூக்கி வச்சிருக்காரு, அதுக்கு பதில் சொல்லுங்க. தேர்தல் காலத்துல வந்து நீங்க அரசியலுக்காக இதை பண்றாங்கன்னு சொல்றீங்க, சரி இருக்கட்டும், அரசியலுக்கே இருக்கட்டுங்க, அரசியலுக்கு தான் பண்றாங்க. நீ அது உண்மையா இல்லையா? ஏன்னா இது வந்து ஆர்டிஐ போட்டு வாங்கிட்டாரு. அதாவது உண்மையான சம்பவத்தை தரவுகளை எடுத்து வெளியே வச்சுட்டாரு. தப்ப முடியல, அண்ணன் பதுங்குறார், என்ன பண்ணு விழி பிதுங்கி போய் இருக்காரு மு.க. ஸ்டாலின். கதற ஆரம்பிச்சிட்டார். கதறலுடைய வெளிப்பாடு தான் அது வந்து எலெக்ஷன் நேரத்துல தான் இவருக்கு வந்து இது வந்திருக்கு, தேர்தல் நேரத்துல இதை போய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு ஏற்கனவே உளறிட்டு இருப்பாரு, இப்ப கதறாரு. அதே மாதிரி 3 கேள்விகள் கேட்கிறாரு. என்ன கேள்வி? 3 கேள்வி. அது வந்து நாங்க வந்து இங்க இருந்து நாங்க வரியா பிரிச்சு 29 ரூபாய் கொடுக்குறோம், 1 ரூபாய் கொடுத்தா 25 பைசா தான் நீங்க எங்களுக்கு தரீங்க. சரி, கோயம்புத்தூர் இருக்குல்ல, அந்த பகுதியில இருந்து 100 ரூபாய் உங்களுக்கு கொடுத்தா, ஒருக்க பாணிலே 1 ரூபாய் உங்களுக்கு அவங்க வரியாக இங்க செலுத்துனா 10 பைசா கூட நீங்க அவங்களுக்கு செலவு பண்ணல. இதுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? 10 பைசா கூட கொடுக்குற சாமி நீங்க அவங்களுக்கு கொங்கு மண்டலத்துக்கு அங்கிருந்து நீங்க வந்து 1 ரூபாய் வாங்குறீங்க அப்படின்னா அங்க இருந்து 10 ரூபா கூட நீங்க அவங்களுக்கு செலவு பண்ணல. இதுக்கு 90 ரூபாய் நீங்க கோபாலபுரத்துல ஆட்டை போட்டுருக்கீங்க, அப்படிதானே? அப்படின்னு நம்ம சொல்லி உங்க ஸ்டைல்ல நம்ம சொல்ற 90 ரூபாய் நீங்க ஆட்டை போட்டுட்டீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
சரி, அடுத்த ஒரு இது, அது வெள்ள நிவாரணம் வரும்போது மோடி இங்க வரல, அவர் வந்து கண்டுக்கல, அவர் வந்து பணம் தரல. பிறகு எவன் தந்த பணம் உங்களுக்கு? 1000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்தீங்களா? அது ஏது பணங்க? நீங்க கோபாலபுரத்துல இருந்து அச்சடிச்சு கொண்டு கொடுத்தீங்களா? இல்ல இருந்து அண்ணா அறிவாலயத்துல இருந்து நீங்க உங்க கட்சியினுடைய பணத்தை எடுத்து கொடுத்தீங்களா? இல்ல அப்படின்னு 6000 ரூபாய் கொடுத்தது அது யார்கிட்ட இருந்து கொடுத்தீங்க? அது சொல்லுங்க நீங்க முத. யார்கிட்ட இருந்து மோடி தரல, ரைட்டு. மத்திய அரசு தரல, ரைட்டு. நீங்க அந்த பணம் எங்க இருந்து கொடுத்தீங்க? சன் பிக்சர்ஸ் சன் டிவில இருந்து எடுத்து கொடுத்தீங்களா? இல்ல ரெட் ஜெயண்ட் மூவில இருந்து எடுத்து கொடுத்தீங்களா? கலைஞர் டிவில இருந்து வாங்கி கொடுத்தீங்களா? எதுல இருந்து கொடுத்தீங்க? இல்ல ஜி ஸ்கொயர் உங்க மருமக சபரீசன் இருந்து வாங்கி கொடுத்தீங்களா? எங்க இருந்து, எந்த கும்பல் இருந்து வாங்கி கொடுத்தீங்க? மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்தது எப்படி வந்துச்சு? அதை சொல்லுங்க முத. நீங்க மோடி கொடுத்த ரூபாயை வாங்கிங்க, எல்லாத்தையும் கொடுத்துவிட்டு நீங்க வந்து இங்க வந்து அப்படியே சொன்னா மக்கள் நம்பிடுவாங்களாமா? அப்படிதானே? இது ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு. அப்புறம் வந்து 10 ஆண்டுகள்ல மோடி இங்க வந்து எதுவுமே செய்யல. எதுவுமே செய்யதாங்களா செய்யல? மக்கள்கிட்ட கேளுங்க, மக்கள்கிட்ட கேளுங்க. நீங்க எதுவுமே செஞ்சாரா செய்யலையா? எத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தாரு? எத்தனை பறக்கும் ரயில் கொண்டு வந்தாரு? ஒண்ணும் இல்லைங்க. மு.க. ஸ்டாலின் இன்னைக்கு உயிரோட இருக்கிறனாலே மோடி கொடுத்த தடுப்பூசி தான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு உயிரோட இருக்கிறாருன்னா மோடி கொடுத்த தடுப்பூசி தான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. துர்கா வந்து இன்னைக்கு உயிரோட அந்த நாடகம் போட்டுட்டு கோயில் கோயிலா ஏறி இறங்குதுன்னா பிரதமர் நரேந்திர மோடி கொடுத்த தடுப்பூசி தான், இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. இந்த நாட்டுல 140 கோடி மக்களுக்கு தடுப்பூசி கொடுத்து உயிரை காப்பாற்றின மகான் அவரு. இதை விட வேற என்ன செய்யணும் உங்களுக்கு? உயிரை காப்பாற்றி எல்லாருக்கும் வாழ்வாதாரம் கொடுத்து ரேஷன் அரிசி அவரு கொடுக்கறது, அவர் தானே கொடுக்குறாரு. நீங்க 2 ரூபாய போட்டுக்கிட்டு உங்க அப்பன் போட்டோ தாத்தா போட்டோ எல்லாத்தையும் கொண்டு வைக்கிறீங்க. ஆனா மிச்ச ரூபாய் அவ்வளவு ஒரு கிலோ அரிசிக்கு 32 ரூபா 34 ரூபா வருதுன்னா 2 ரூபா தான் நீங்க கொடுக்குறீங்க. 32 ரூபா மத்திய அரசு கொடுக்குது, மோடி கொடுக்குறாரு. அதுவும் இலவசமா இப்ப கொடுத்துட்டு இருக்காரு. இந்த கொரோனா காலகட்டத்துல இருந்து ஆரம்பிச்சு முழுக்க இலவசமாவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த அரிசியை வாங்கிட்டு உங்க அப்பன் போட்டோ கொண்டு ஒட்டி வச்சுட்டு இருக்கீங்க. நீங்க கேக்குறீங்க மோடி என்ன செய்தார்? சிறப்பு திட்டம் தான் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு, அது இருக்கட்டும். இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, முக்கியமானது, கச்சத்தீவை பத்தி பிரதமர் மோடி கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை எழுப்பி வச்சு பிரதமர் மோடியும் அதை தொடர்ந்து கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு பதில் சொல்லுங்க. கச்சத்தீவை உங்க அப்பா வித்தாரா இல்லையா? அதுக்கு சொல்லுங்க காரணத்தை. எதுக்கு வித்தாரா அதை சொல்லுங்க நீங்க நேரு. ஆனா உண்மையிலே ஒரு இது ஒன்று எப்படின்னாக்கி, கச்சத்தீவை அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது வேணா நான் கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கொடுத்துருக்காரு. பாராளுமன்றத்திலேயே இது சம்பந்தப்பட்ட உரையில வரும்போது அது ஒரு சிறு தீவு தான், அதை வந்து கொடுக்கல எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, அது தாராளமாக கொடுத்துக்கலாம், ஏதோ இவங்க அப்பா வீட்டு இடங்கிற மாதிரி அழகா தானம் பண்ணியிருக்காரு நேருங்கிற புரியுது. பின்னாடி அது தாரை வார்க்கப்பட்ட போது இந்திரா காந்தி பிரதமராக இருந்த போது தான் அது தாரை வார்க்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தை 74ல அந்த நேரத்துல அதுக்கு உறுதுணையாக துணை போன ஆளு தான் உங்க அப்பா கருணாநிதி. அந்த கட்சி தான் திமுக.
இதுல நேருவை பத்தி சொல்லும்போது இன்னொன்னு வரும். இதே மாதிரி வந்து சீனாக்காரன் வந்து நம்மகிட்ட வந்து 62ன்னு நினைக்கிறேன், அந்த போர்ல வந்து சீனாக்காரன் கொஞ்சம் இடத்த நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சு கொண்டு போயிட்டான். கொண்டு போன உடனே பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு விவாதம் வருது. எப்படிங்க நீங்க வந்து இந்த இடத்த கொடுத்தீங்க, எப்படி கொடுக்கலாம், நீங்க எப்படி இது பண்ணீங்கன்னா, இல்லைங்க அது வந்து பனி படர்ந்த இது, எது இல்லை ஒரு புல்லு கூட முளைக்காதுங்க, அந்த இடத்த தான் பிடிச்சாங்க, அதனால ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைன்னு சொன்னால்தான் நேரு. அப்பதான் ஒரு எதிர்கேள்வி, உங்க மண்டையில கூட தான் ஒரு மயிரும் இல்லை அப்ப உங்களை கொடுத்துடலாமா மண்டை அப்படின்னு சொல்லி கேட்டதாக சொல்லுவாங்க. அந்த நேரத்துல கோவப்பட்டு தேசிய உணர்வுள்ள ஒரு எம்பி ஜனசங்கம்னு நினைக்கிறேன் பிடிச்சு கேட்டதாக அந்த ஒரு விவாத ஒரு பேச்சு உண்டு. இவ்வளவுதாங்க. அவங்களுக்கு நேருவுக்கும் இந்த நாட்டுக்கு மேல பற்றுதல் கிடையாது. அங்கங்கே ஏதோ பிரதமராக இருக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சிது, அதுக்கு காந்தி வந்து அதுக்கு துணை போனாரு, கரெக்டா வந்து கிடைச்சிது. அது அதே சமயத்துல அந்த இடத்துல வந்து பட்டேல் வந்து இருந்திருந்தாருன்னா இந்நேரம் நாடு எங்கேயோ போயிருக்கும். மோடிக்கு வேலை இல்லாமே போயிருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வேலையே இல்லாமல் போயிருக்கும். அந்த அளவுக்கு இந்த நாட்டை உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. அதை கெடுத்து நாசம் பண்ணதே இந்த நேரு குடும்பம் தான். பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து பாருங்க. மத ரீதியா முஸ்லிம்களுக்குன்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வக்பு வாரியம் என்னத்தெல்லாம் கொண்டு வந்த எல்லா வகையிலையுமே சீரழிச்சுட்டாங்க. இதுல மாதிரி தான் கச்சத்தீவை விற்கிறதுக்கும் அவர் வந்து எல்லாம் போட்டு வச்சுட்டு போனாரு. புதல்வியார் அதான் இந்திரா காந்தி வந்து கிளீனா வித்துட்டு போயிட்டாங்க. இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இந்த கச்சத்தீவை வந்து மீட்கக்கூடிய முடிவுல வந்து மோடி இருக்கார். அங்கதான் விஷயமே இருக்கு. கச்சத்தீவை எப்படியா மீட்கணும். அது வந்து அந்த மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை மிகப்பெரிய அளவுல பாதிக்குது. அந்த கச்சத்தீவை மீட்டுட்டோம் அப்படின்னா இவன் பாட்டுக்கு இவன் மீன் பிடிச்சிட்டு வலையை அங்கே கொண்டு உலர்த்திக்கிட்டு அவன் பாட்டு சுத்திட்டு திரிவான். அதில் வந்து இலங்கை கடற்படை இதுக்குள்ளே வராது. இப்போ இலங்கை கடற்படை வராதனால தான் இவன் அந்த பகுதியில் போய் மீன் பிடிக்க போனாலே புழுக்கு புழுக்குன்னு தூக்கிட்டு போறாங்க. அப்போ நிரந்தர சொல்யூஷன் வந்து கச்சத்தீவை மீட்கிறதாங்கிறது மோடி ஏற்கனவே முடிவு பண்ணிட்டார். அதை மீட்க போறார். அடுத்த 5 வருஷத்துல மீட்டு போடுவார். அப்ப அதுக்குள்ள முன்னெடுப்பு அவர் எடுக்க போறார். அதனாலதான் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் பேச ஆரம்பிச்சிருக்கார். கச்சத்தீவை வந்து இவங்களே தாரை வார்த்து விட்டுக்கிட்டு வித்தது மட்டும் இல்லாம மோடியா மீட்கலைன்னு கேட்கறாங்க பாருங்க. 74ல வித்ததுக்கு 2014க்கு பிறகு ஏன் நீங்க மீட்கலைன்னு கேள்வி கேட்கறாங்கன்னா எவ்வளவு பெரிய எத்துவாளி கும்பல்னு பாத்துருங்க. மக்களை எவ்வளவு பைத்தியக்காரன்னு நினைச்சிருக்காங்கன்னு பாத்துருங்க. அதுவும் எப்போ மோடி அதை மீட்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே கேட்கறாங்க. நாங்க போராடினோம், எங்க அப்பா போராடினார் கச்சத்தீவை மீட்பதற்காக, அப்படி இப்படின்னு இவ்வளவு வருஷமா கதை விட்டுட்டு நடந்தாங்க. இன்னைக்கு லாக் ஆயிட்டு சிக்கல் ஆயிட்டு அதுக்கு பதிலே பேச முடியல. அதனாலதான் கதர்றாரு திரு ஸ்டாலின் அவர்கள். நேர அந்த பக்கமா போன பந்தை இந்த பக்கமா திருப்பி விட்டு அடிக்கலான்னு பாக்குறாரு. ஆனா மக்கள் கொஞ்சம் விழிப்புணர்வு ஆகி போச்சா எங்கேயுமே தப்ப முடியல. என்ன செய்யறதுன்னே தெரியாம இப்போ வந்து தடுமாறி கொண்டு இருக்கிறார் மு.க. ஸ்டாலின் அவர்கள். எது எப்படி இருந்தாலும் சரிதான், ஜூன் மாதம் 4ஆம் தேதி உங்களுக்கு சங்கு ஊதப்படும்ங்கிறதுல மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. நன்றி, வணக்கம்.